புதுச்சேரியில் R L V மக்கள் முன்னேற்ற கழகம் உதயம் கட்சி பெயர் கொடியை அறிமுகம் செய்து வைத்தார் நிறுவன தலைவர் வெங்கட்ராமன். புதுச்சேரி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் chairman R L V Venkatraman R L V மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கியதுடன் கொடியையும் அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வெங்கட்ராமன், புதுச்சேரி அரசியலில் தற்போது ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்தியா விடுதலை பெற்று எழுபத்தொன்று ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் கூட புதுவையில் இதுவரை ஆட்சி செய்த கொள்ளையர்களிடமிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. புதுச்சேரியை ஆளக்கூடிய ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது. எனவே புதுச்சேரி அரசின் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். புதுச்சேரி வளர்ச்சி இருபத்திரண்டு ஆண்டுகளுக்கு பின்னுக்கு சென்றுள்ளது. எனினும் மாற்றியமைப்பது காலத்தின் கட்டாயம் என்று குறிப்பிட்ட அவர் ஊழலற்ற நேர்மையான ஜனநாயக ரீதியான மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க தனது தலைமையில் R L V மக்கள் முன்னேற்றக் கழகம் என்கிற புதிய அரசியல் கட்சி அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளித்தார்.
இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. ஏறக்குறைய நம்ம வந்து விடுதலை பெற்று எழுபத்தி ஓராவது ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறோம். ஆனா இந்த எழுபது ஆண்டுகளாக ஆட்சி செய்த எவ்வளோ கட்சி செஞ்சிருக்குது. எந்த கட்சியும் சரி மக்களுக்கான ஒரு கட்சியா இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காகவும் தன்னை சொந்த பந்தெல்லாம் நல்லா இருக்கணும் தான் இருந்திருக்கிறாங்களே தவிர மக்களை நினைச்சு மக்களுக்கான ஒரு ஆட்சியா இது வரைக்கும் யாருமே பண்ணல. அப்ப எழுபத்தி ஒரு ஆண்டுல வந்து கூட இந்த மாதிரி பண்ணலைன்னும் போது என்ன பண்ண வேண்டியதா இருக்குது? வேற வழி கிடையாது. மக்களை பாதுகாக்கணும். அதுக்காக நம்ம ஏதாவது ஒரு அமைப்பு உருவாக்கணும், ஒரு கட்சியை உருவாக்கணும். இந்த கட்சிக்கெல்லாம் எதிர்ப்பா ஒரு நல்ல மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு கட்சியை உருவாக்கணுன்றதுனால தான் எங்களை வேற வழி இல்லாம நிர்பந்தத்தின் காரணமாக புதுச்சேரி R L V மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த கட்சியை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறேனாக்கா இது முழுக்க முழுக்க காரணம் இந்த புதுச்சேரி மண்ணை நான் ஏறக்குறைய நான் என்னைக்கு எனக்கு கருத்து தெரிஞ்சதோ அன்னையிலிருந்து நான் இந்த மண்ணை நேசிக்கிறேன், இந்த மக்களை நேசிக்கிறேன். நான் ஏறக்குறைய ஒரு நாற்பத்தி ஒன்பது வருஷமா அரசியல் இருந்தாலும் கூட ஏழு முதலமைச்சர் கூட பயணம் பண்ணியிருந்தா கூட இது வரைக்கும் மக்களுக்கான ஒரு ஆட்சியா எந்த கட்சியும் இல்லாததான் ஒரு வருத்தமா இருக்குது. அதனால மக்களுக்கான ஒரு கட்சியை உருவாக்கணும்னு தான் இந்த கட்சியை நாம உருவாக்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் ஏறக்குறைய ஒரு ஆறு தேர்தலில் நின்று இருக்கிறேன். அடுத்து வந்து சில பேர் நிறைய உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிச்சாலே எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கணும், இல்லை வந்து பொது சேவை செஞ்சா எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கணும், இல்லைனாக்கா வந்து மந்திரி ஆகணுன்றதுக்காக தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா எந்த சுயநலம் இல்லாமல் மக்களுக்காகவே மட்டுமே நான் வரணுன்றதுனால, மக்களுக்காக செய்யணுன்றதுனால இந்த மண்ணுக்கு இந்த மாநில மக்களுக்கு ஒரு வழிகாட்டியா நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சாதாரண விஷயம் பாருங்க, நம்ம கல்லூரி பள்ளி கல்லூரி மா இது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான முறையில ஆய்வு செய்து கொடுக்குறாங்கன்னா கிடையாது. இன்னை வரைக்கும் அது கொடுக்கல. ஏதோ காசை கொடுத்து ஏதோ ஒரு வருது, திடீர்னு பசங்க வராங்க, ஒரு பள்ளத்துல ஏறி இறங்கினா படிக்கட்டு போய் வீணா போயிடுது. இன்னைக்கு மின் கட்டண உயர்வு. இன்னைக்கு நான் மரியாதைக்குரிய நண்பர் என்னுடைய என்னுடைய அரசியல் செஞ்சவர் தான் நமச்சிவாயா. அவர் இன்னைக்கு அந்த மின் கட்டண உயர்வை பத்தி நாங்க இந்த மானியத்தை சரி பண்ணிக்குவோம், நாங்க கொடுத்து மக்களுக்கு மானியம். யாரு இவரு வீட்டு பணத்தை கொடுக்குறாரு? மானியம் யார் வீட்டு பணம்? நம்ம கொடுத்த மக்கள் வரி பணம் அது. அதை கொடுத்து இவர் என்ன அதுக்கு அது மக்களை கொடுத்துட்டு போக போறாங்க. அது மறைமுகமாக மக்களை ஏமாற்றுகின்ற வகையில் அவருடைய இது இருக்கு. அதே மாதிரி அவர் நான் என்ன சொன்னார்னா, உங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு, எந்த காரணத்தை முன்னிட்டும் ப்ரீபெய்டு மீட்டரை பொருத்த மாட்டோம்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா? ஆனா இன்னைக்கு வெங்கடா நகர்ல ப்ரீபெய்டு மீட்டர் பொருத்தப்பட்டிருக்குது. ஸ்மார்ட் மீட்டரு உங்களுக்கு மணக்குள விநாயகர் கோயில்ல படைச்சிட்டு ஸ்மார்ட் மீட்டர் முதல்ல ஆண்டவனுக்கு அல்வா கொடுத்தவர் அவரு. ஆண்டவனுக்கே அல்வா கொடுத்து அங்கேயே ஸ்மார்ட் மீட்டர் போட்டவர். ஸோ அதனால இந்த மாதிரி சிக்கலெல்லாம் நேரணும்னாக்கா முழுமையா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எந்த ஒரு அமைச்சர்களாவது ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா? முதலமைச்சர் உட்பட, ரங்கசாமி உட்பட சொல்றேன், யாராவது ஒருத்தர் நான் இல்லைன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியாது. என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த அனைத்து முதல் அனைத்து அமைச்சர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கனால நீங்க ஒரு சிபிஐ விசாரணைக்கு இந்த அரசை உட்படுத்த வேண்டும். ஒருத்த ஒருத்தர் தனி கிடையாது, இந்த அரசையே சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தணும். அப்பதான் உண்மை நல்லா தெரியும். சும்மா காட்டி நீங்க ஏமாத்தீங்கன்னு நாங்க அதை செஞ்சோம், இது செஞ்சோம், இப்படி செஞ்சோம். இவங்க செய்யறதெல்லாம் என்ன செஞ்சாங்க? எத்தனை சொன்ன தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதி எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க நினைச்சு பாருங்க. ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. சும்மா வந்து நான் இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்தேன், அவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்தேன்னு எல்லாமே அறிவிப்போடு நிக்கிறதே தவிர எதுவும் வந்து உண்மையாவே செய்தது சரித்திரம் கிடையாது. ஸோ அதனால இந்த ஆட்சியாளர்கள் முழுமையாக விரட்டப்படணும். அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அவர்கள் தலையிட்டு இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்வதற்கு இந்த ஆட்சி சம்பந்தமான விவகாரத்தை கவர்னர் வந்து ஜனாதிபதிக்கு எடுத்து சொல்லணும்.
இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் அட்லீஸ்ட் கவர்னராவது நம்ம அவர் கூட இருந்து எல்லாம் பாப்பா இருப்பான்னு பார்த்தோம். இவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய சில முரண்பாடான கருத்து, ஆஹ் அவருக்கு சரி, முதலமைச்சருக்கு சரி, கவர்னருக்கு சரி, சில முரண்பாடான கருத்து. இந்த முரண்பாடான கருத்து என்ன ஆகுது? மக்கள் தான் வீணாகிறாங்க. ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க? சரி, மக்கள் முதல்ல சொல்றவர் என்ன பண்ணணும்? மக்களுக்காக இருக்கணும். ஒண்ணும் இல்லை, காரைக்காலில் மதுபான தொழிற்சாலை உங்களுக்கு தெரியும். இந்த மதுபான தொழிற்சாலையினால முழுக்க முழுக்க நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனா இருந்தா ஆறு மதுபான தொழிற்சாலைக்கு கமிஷன் அடிப்படையில பணத்தெல்லாம் வாங்கிட்டாங்க. ஆனா பண்ணல. அப்ப பண்ணாத மாதிரி என்னாச்சு? அவன் கொடுக்குற பணத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டான், கோர்ட் வரைக்கும் போயிட்டான். நினைச்சு பாருங்க, நிலத்தடி நீர் வீணாவது தெரியும், மக்கள் வந்து எத்தனை பேர் செத்துன்னு இருக்கிறான், தண்ணி சரியில்லைன்ட்டு எல்லாம் தெரிஞ்சுன்னா நம்ம மக்கள் முதல்ல என்ன பண்றாரு? அதே தான் தொடர்ந்து செய்திருக்கிறாரு. அதே மாதிரி மதுபானத்துல இருக்கிறவங்க, மதுபான தொழிற்சாலை வச்சிருக்கிறவங்க, மதுபான கடையில் இருக்கிறவங்களுக்கு கூட சரி, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஐஎம்எஃப் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் இவ்வளோ பணம் மாசம் மாசம் கட்டணும்னு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு ஆறு மாசம் ஒரு இவ்வளோ பணம் கட்டணும். ஆனா ஆனா அந்த பணத்தை இருபது ரூபா கட்டணும்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன், இருபது ரூபா கட்டணும்னு வச்சுங்க. அந்த பணத்தை என்ன பண்றாங்க, மூணு மடங்காவோ டபுள் மடங்கா போட்டு நாற்பது ரூபாயோ உடனே கட்டு. இவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்கறதுக்கு அவங்க தலைவர் கேள்வி வைக்கலாமா? நினைச்சு பாருங்க. சோ அதனால இந்த ஆட்சி வந்து அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி லஞ்சம் வேற அதுக்கு.
ஊழலுக்கு எதிர்ப்பா ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா?
ஆமா சார், ஊழலுக்கு எதிர்ப்பா மக்களுக்கான கட்சியா இல்ல, மக்களுக்கான கட்சியா இல்ல, மக்களுக்கான ஒரு ஆட்சியை ஏற்படுத்தணும். அதுக்கு ஆட்சிக்கு நான் வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஆட்சியை நான் மக்களுக்கான ஒரு ஆட்சியை என்னால உருவாக்க முடியும்.
இல்ல, இதுக்கு முன்னாடி இதே பாணியில தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சோம். என்ன பிரச்சனை?
இல்ல, நியாயமான நியாயமான கேள்வி. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் சரி, அது கண்ணன் நான் கண்ணன் கூட நான் பயணம் பண்ணவன் இல்ல, கண்ணன் நானும் ஒரே செட்டு, உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் மக்களுக்கு செய்யணும், யாரா இருந்தாலும் சரி, என்னுடைய தாய் தந்தையர் இருந்தா கூட சரி, மக்களுக்கு விரோதமாக இருக்கிறவனா எனக்கு விரோதி தான். நான் சொல்றது பார்த்தீங்களா? அதனால அவரை பொறுத்த வரைக்கும் விளம்பரத்துக்காக கட்சி வச்சிருந்தார். அதையும் வெளிப்படையா சொல்றேன், வெளிப்படை வெளிப்படையா சொல்றேன். நீங்க கேட்டீங்க அந்த கேள்வி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அவரு கூட படிச்சவர் தான் ராம இது ரங்கசாமி, நாராயணசாமி, மூணு பேரும் ஒன்னா இந்த டாக்டர் சேலை படிச்சாங்க. புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்கு நீங்க ரெண்டு பேரும் பெரிய ஆள் ஆயிட்டீங்க, நான் எப்படியா? அதுக்காக இவரு ஒரு கட்சி, ஒரு தலைவர். நான் விமர்சனம் பண்ண வரல, எனக்கு வாத்தியாரா இருந்தவர் நல்ல மனிதர், அதெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனா இருந்தாலும் அரசியல் ரீதியாக அரசியலுக்கு லாய்க்கற்ற ஒரு மனிதர் அவ்வளவு.
சமீபத்துல வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஜோன் சார்லஸ் மார்ட்டினும் உள்ள வர சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ஆரம்பிக்கும். R L V யார் கூட போறதுக்கான வாய்ப்பு?
அதாவது நேரு வந்து ரங்கசாமியினுடைய பி டீம், அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. சார்லஸ்
முதலமைச்சர் நேரடியாக இருக்கிறாரு, முதலமைச்சர் கடுமையாக விமர்சனம் பண்றாரு.
எங்க ஏத்தா சொல்லுங்க பாப்பா,
மேடையில மேடையில பிஆர்டிசி பஸ்
எந்த மேடையில? பிஆர்டிசி பஸ் முதலமைச்சருக்காக நடத்தல, கவர்னருக்காக நடத்தல. முதலமைச்சர் கவர்னருக்கு ஒத்துப்பட்டு வரல, அதனால நீ வந்து இப்படி பண்ண. ஏங்க ஒரு எம்எல்ஏங்க அந்த மேடம் மேல ஏறி பேசுறாரு, ஒரு சாதாரண மனிதத்தை பேச முடியுமா? ஏன் இதே கிரண்பேடி கவர்னரா இருக்கும்போது அன்பழகன் பேசுனாரு, ஞாபகம் இருக்கா? கெட் அவுட் அன்பழகா சொல்லிச்சா இல்லையா? அது எப்படி ஒரு எம்எல்ஏ வந்து பொது பொது மக்களுக்கு சங்கட வழியில ஒரு மேடையில் ஏற்றி எப்படி பேசுற ஒரு எம்எல்ஏ? தப்பு தானே அது. அப்ப அது ரங்கசாமி இடம் கொடுத்துருக்காரு இல்ல, அவர் எதிர்த்தது வந்து கவர்னரை தவிர ரங்கசாமி கிடையாது. அதனால ரங்கசாமியுடைய பி டீம் தான் நேரு, அதுல மாட்டுக்கிறதுக்கு.
ஜோஸ் சார்லஸ் மார்டின் அணியோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
என்னங்க
ஆர்எல்பி ஜோஸ் சார்லஸ் மார்டினோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
அதெல்லாம் அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு நமக்கே தெரியாது. இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம், இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம், இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். வரவங்களும் வரவேற்கிறோம், வராதவங்களும் வலியுறுத்த போறது கிடையாது.
ஓகே.
ஜான்குமார் ஜான்குமார்
வாழ்த்து வாழ்த்து.
அப்புறம்
அவன் நூற்றி இருபது நாள் ஒரு அமைச்சர் போர்ட்ஃபோலியோ
அப்புறம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, ஜான்குமாருக்கு பதவி மந்திரி பதவி கொடுத்தாங்க.
போர்ட்ஃபோலியோ
கொடுத்து இன்னைக்கு வந்து நூத்தி இருபது நாள் கிட்ட ஆயிப்போச்சு. இது வரைக்கும் எந்த இலாக்காவும் ஒதுக்காம இவரே வச்சிருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தங்க அது? இது மக்கள் பணியா? அப்புறம்
ரெக்ரூட்மெண்ட்ல ஊழல், வேலை வாய்ப்பு
வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க, எல்லாத்துலயும் அதை வந்து ஆஹ் அது வந்து ஏற்கனவே வந்து யார் யாருக்கு என்னென்ன மார்க் எடுத்தாங்க கூட தெரியாது அந்த லிஸ்ட்ல.
ஊழல், சீரியல் நம்பர் பேர் மாற்றம். உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நடத்தல.
அதெல்லாம் நம்மளால நினைச்சிட்டு இருந்தா தெரியுமா? ஸோ அதனால அதனால இந்த ஆட்சியை அகற்றும் வரை நாங்கள் போராடுவோம்.